வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனர் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. Course சம்பந்தப்பட்ட ஏதாவது டீடைல் வேணா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நேரடி வகுப்புகள், ONLINE வகுப்புகள், ONLINE வகுப்புலாம் டூ தௌசண்ட் டென்ல இருந்து தேர்ட்டீன் இயர்ஸ் எடுத்துட்டு இருக்கோம். Live as well as recorded. அப்புறம் டெஸ்ட் பேட்சஸ், இதை பத்தி எந்த எக்ஸாமினேஷன்ஸ் பத்தி உங்களுக்கு டீடைல்ஸ் வேணுமோ அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து என்னோட ஃபேஸ்புக்கில் நான் போட்டிருந்தேன். OBC, SC, ST மாணவர்கள் பதிமூணாயிரத்திற்கும் மேல் IIT, IIM மற்றும் மத்திய பல்கலைக்கழகங்களில் வந்து இடைநிறுத்தம், அதாவது இடைநிறுத்தப்பட்டுள்ளனர், ஃபோர்ஸ் டு டிராப். அது என்னென்ன ரீசன்ஸ், அதை பத்தி தான் நம்ம இதை இந்த காணொலியில பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த இந்த எங்களுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பார்க்குறவங்க வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு பாருங்க. ஸோ எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி கொடுமைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, மத்திய பல்கலைக்கழகத்துல இன்க்ளூடிங் ஜேஎன்யூன்னு சொல்லக்கூடிய ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறம் IIT, அதுக்கப்புறம் IIM. ஐஐடிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் டாப் இன்ஸ்டியூட், இன்டர்நேஷனல் லெவலில் இருக்கக்கூடிய இன்ஸ்டியூட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஐஐடிஸ்ன்னு சொல்லுவாங்க. IIM அப்படிங்கிறது இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட். அங்கே வந்து பிஜி டிப்ளமோ படிப்பாங்க பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்ல. ஸோ எஸ்பெஷலி ஒரு நல்ல ஒரு ஐக்யூ உள்ள நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளஸ் டூ முடிச்ச பின்னாடி ஐஐடியில் சேர்வதை விரும்புவாங்க. ஐஐடிக்கு அப்புறம் வந்து அவங்களுடைய கனவு என்னவா இருக்கும் அப்படின்னா IIM போகிறதுக்காக கேட் எக்ஸாமினேஷன்ஸ் எழுதி போவாங்க. ஐஐடிக்கு நமக்கு தெரியும் ஜேஇ எக்ஸாமினேஷன்ஸ் எழுதி IIT. ஸோ இவ்வாறு இடைநிறுத்தப்பட்டுள்ளதுக்கு என்னெல்லாம் காரணம் அப்படிங்கிறத நிறைய இடத்துல இருந்து சோர்ஸ் இன்க்ளூடிங் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் இவங்கள்ட்ட இருந்தெல்லாம் நான் தெரிஞ்சு இதை பற்றி தான் நான் பேச போறேன். கடந்த ஐந்து ஆண்டுகளில் பதிமூணாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளனர். ஸோ இதுக்குரிய ரீசன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, ஸோ அவங்க வந்து ரிசர்வேஷன்ஸ் இருக்கு, இந்த ஒவ்வொரு இதுக்கும் போறதுக்கு ரிசர்வேஷன் இருக்கு ஒவ்வொரு எக்ஸாம்ஸ்லையும். ஸோ அந்த ரிசர்வேஷன்ல வந்துருவாங்க. ஆனா அவங்க எல்லாம் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா மிகவும் ஏழைகள், அவங்களோட புவர் எக்கனாமிக் பேஸ். அப்போ இந்த மிகவும் ஏழைகள் அப்படிங்கிறது இதெல்லாம் ப்ரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்னு சொன்னேன். அங்க வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெளியூர் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அங்கதான் இருக்கக்கூடிய இதுல தான் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்டல்ல தான் இருந்தாகணும். ஸோ அப்போ ஹாஸ்டலுக்கெல்லாம் ஃபீ கட்ட வேண்டி வரும். ரெண்டாவது அங்க இருக்கக்கூடிய மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் மற்ற ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப் ஸ்டைல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஹையா இருக்கும். அந்த லைஃப் ஸ்டைலை இவங்களால கோப்பு பண்ண முடியாது. அதுலயும் தப்பிச்சு வர்றவங்க தான் படிக்கிறாங்க. அதுவும் வந்து this is also one of the reason for the இந்த டிராப் அவுட்டுக்குரிய ரீசன். அடுத்து முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா கேஸ்ட். இந்த கேஸ்டிசம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாலையும் கடைபிடிக்கப்படுகிறது. தீண்டாமை தீண்டாமை வந்து அவங்க மாணவர்களாலும் சக மாணவர்களாலும் கடைபிடிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல பேராசிரியர்களாலும் கடைபிடிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா லாங்குவேஜ் பேரியர்ஸ். அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் தான் ரொம்ப முக்கியமா எல்லாரும் பேசுவோம். இந்த மாதிரி புவர் எக்கனாமிக் பேஸ் இந்த மாதிரி இதுல இருந்து வந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆங்கில அறிவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கு. ஸோ அது வந்து இவங்களுக்கு ரொம்ப நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இன்ஃபீரியாரிட்டி. ஹிந்தி பெல்ட்ல இருந்து வந்தவங்களுக்குமே இந்த பிரச்சனையா இருக்கும். ஏன்னா அந்த பிரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஹைஃபை இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல தான் பேசிட்டு இருப்பாங்க. So this is also one of the reasons.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோர்ஸோட டிஃபிகல்ட்டி லெவல். கோர்ஸோட டிஃபிகல்ட்டி லெவல் நம்ம பார்க்குறோம். இங்கே எம்பிபிஎஸ்லேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு எக்ஸாமினேஷன் நீட்லாம் எழுதிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்து அதில் அதுக்கப்புறம் ட்ராப் அவுட் ஆகுறாங்க. ட்ராப் அவுட் மட்டும் கிடையாது, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சூசைடு பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரியும் வந்து ப்ரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லையும் நடக்குது. நான் சொல்ற மாதிரி அந்த தீண்டாமை, அதற்கப்புறம் வன்மம், அதுக்கப்புறம் டிஸ்கிரிமினேஷன், நிறைய பாகுபாடு ஒவ்வொரு இடத்துலையும். ஒரு மெஸ்ஸில் சாப்பிட்றதுல இருந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு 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 நிகழ்ச்சி நடத்துனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு, அதுல வந்து அந்த செலெக்ஷன், அதுல எல்லாத்துலையும் பார்த்து அது மாதிரி அதிகாரத்தில் இருக்கிறவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ப்ரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கிற அந்த டீச்சிங் ஃபேக்கல்ட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் O B C, நான் S C, நான் S T இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்குபை பண்ணியிருக்கிறாங்க. அது ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களுடைய அதிகாரத்தால் அகம்பாவம், அது மாதிரி நிறைய அக்கிரமங்களும் அங்கே நடக்குது. அதெல்லாம் நம்ம செய்திகளில் பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன் ஆஃப் the reasons. இது என்ன அப்படின்னா இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்கும்போதே ஜாப் கிடைச்சோன்னா யூஸ்வலாக இருக்கக்கூடிய ஜாப் போயிடுவாங்க. இல்லைன்னா வேற கோர்சஸ் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில இருந்து IIT போவாங்க, IITல இருந்து வேற ஏதாவது ஒரு ப்ரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ஸ், எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்யூன்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி organisation, central government, ISRO, D R D O இந்த மாதிரி இடையில ஜாப் கிடைச்சு அந்த மாதிரி போறவங்களும் ஒரு ரீசன். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாமே அந்த ஈவன் ஃபேக்கல்டி லெவல்லே டாமினேட்டட் பை வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி தான். பாருங்க, diversity deficit in I I Ms and I I Ts, just twenty three S Ts and one fifty seven S Cs in nine thousand six hundred forty faculty post. அதாவது ஐஐடிஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா SC, ST, OBC மூணு பேருமே சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஃபேக்கல்ட்டியில ஜஸ்ட் நைன் பர்சன்டேஜ் தான். ஆனால் நமக்கு தெரியும் பாப்புலேஷன்ல பாத்தீங்க அப்படின்னா SC, ST, OBC வந்து பாத்தீங்கன்னா மோர் தென் எயிட்டி பர்சன்டேஜ். இங்க பாருங்க ஐஐஎம்ஸ்ல ஃபேக்கல்டி லெவல்ல ஜஸ்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ். இதுவும் one of the prime reason. Over sixty percentage O B C S C positions vacant in I I M, fill பண்ணாம இருக்காங்க. ஸோ ஒரு ஸ்டூடெண்ட் சொல்றாரு IIT கரக்பூர்ல சார் எங்க இருக்கக்கூடிய SC செல், அந்த SC செல்லே வந்து பாத்தீங்கன்னா manned by teacher not from S C community. அப்புறம் எப்படி உங்களுக்கு ஈக்குவல் ட்ரீட்மெண்ட் கிடைக்கும்? ஹைலி டிஸ்கிரிமினேஷன்ஸ் தான் கிடைக்கும். அது மாதிரி நிறைய நார்த் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸோட மைண்ட் செட் என்ன அப்படின்னா merit, merit comes first, merit தான் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்ல இருக்கிறாங்க. இந்த மாதிரி OBC, SC, ST இவங்களை பார்த்தா ஸோ இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிசர்வேஷனால உள்ள வந்துட்டாங்க, ரியலி அவங்க வந்து not intelligent அந்த மாதிரி நினைக்கிறாங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த இஷ்யூட சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டு கவுன்சிலிங், கைடன்ஸ், அதுக்கப்புறம் நிறைய பிரிட்ஜ் கோர்சஸ் நடத்துறாங்க. ஸோ இன்னும் நிறைய கூடுதலான பிரிட்ஜ் கோர்சஸ் நடத்துதான் தான் இந்த மாதிரி டிராப் அவுட்ஸ் வந்து தடுக்க முடியும். இந்த டிராப் அவுட்ஸ் வந்து இவங்களுக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? ஸோ ஆட்டோமேட்டிக்கலா வந்து பாத்தீங்கன்னா இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணாம போயிடுறாங்க. ஸோ இதுக்கு இதே மாதிரி டிசர்வ்டு இந்த கேண்டிடேட்ஸ் மிஸ் பண்ணிருப்பாங்கல்ல, கட் ஆஃப் கீழே வந்திருப்பாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேற கிடைக்காம போய் ஜாயின் பண்ண ஆரம்பத்துல என்னன்னா கூட பிரச்சனை இல்லை, அதை ஃபில்அப் பண்ணிடுவாங்க. இவங்க செகண்ட் இயர், தேர்ட் இயர் அந்த மாதிரி இருக்கும்போது ஸோ இது வந்து ரொம்ப சீரியஸ் இஷ்யூ. முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னா முதல்ல அந்த வேக்கன்ட் இருக்குல்ல, நிறைய OBC, SC, ST vacant எந்த லெவல்ல ஃபேக்கல்டி லெவல்ல இருக்கக்கூடிய அந்த வேக்கன்சி எல்லாத்தையும் ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் படிப்படியா மற்ற விஷயங்களை பண்ணுனா இந்த டிராப் அவுட் வந்து குறையும். நார்மலா டிராப் அவுட் எல்லா இடத்துலையும் இருக்கும், பட் இங்க வந்து ரொம்ப ஹையா இருக்கு. Thank you. அடுத்த காணொலியில பார்க்கலாம்.